Hi friends, welcome back to my channel Tirunelveli to Chennai. இன்றைக்கி நம்ம வந்துட்டு நம்ம வீட்டிலலாம் அரைச்சி செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மட்டன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு கடாய் சூடானதும் அதில் மிளகு, சோம்பு, ஜீரகம், பட்டை, கிராம்பு எல்லாம் சேர்த்துக்கோங்க. அதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. எங்கள் ஊர் சைடு எல்லாமே இது வந்து அம்மியில் அரைச்சி தான் செய்வாங்க. பொங்கலுக்கு மறுநாள் அந்த பொங்கல் சோறு இருக்குது இல்லையா, பொங்கல் அன்றைக்கி வச்சுருக்க அந்த சாப்பாட்டுக்கு இந்த மாதிரி ஒரு குழம்பு தான் வைப்பாங்க. கொஞ்சம் தண்ணியாக வச்சாலும் அந்த சாப்பாடோட சாப்பிட்டு நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது அப்படியே எவ்வளோ குழம்பு சாப்பிட்டோன்னு நமக்கே தெரியாது. அதனால் அம்மியில் அரைச்சி செய்வாங்க. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன தக்காளி சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சமாக மல்லித்தூள், அப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக வத்தல் தூள் சேர்த்துக்கோங்க காரத்துக்கு ஏற்ப. இப்போ கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துட்டு வதக்கிட்டு ஒரு கொஞ்சோள கருவேப்பிலை கூட மல்லி இலையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சட்டியை வச்சு அதில் கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட கொஞ்சம் சோம்பு வந்து நல்லா அந்த எண்ணெயில் பொரிஞ்சு அதோடய வாசனை வந்து வரணும். அதுக்குன்னு கரிஞ்சிடாமல் ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. அது சும்மா ஒன்றும் பாதியாக உடச்சி போட்டு அதுவும் நல்லா எண்ணெயில் பொரியட்டும். இப்போ அது கூட ஒரே ஒரு துண்டு பட்டையெல்லாம் நம்ம சாப்பிட மாட்டோம் இல்லையா, அதனால தான் ஃபஸ்ட்டே நான் முதல்ல வந்து அரைக்க சொல்ல போடும்போது போட்டிருப்பேன். கண்டிப்பாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட ஒரு 2 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதுவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ தான் வந்துட்டு மசாலா வந்து நீங்கள் அம்மியில் அரைச்சா மட்டும் அந்த மட்டன் மசாலாவை அதோடு சேர்த்து அரைச்சிக்கோங்க. மிக்சியில் அரைக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மிச்சம் ஒரு தக்காளியை இதில் போட்டுட்டு அது கொஞ்சம் வதங்குறதுக்கு முன்னாடியே மட்டனுக்கு தேவையான மசாலாவை இதோட போட்டு நம்ம வதக்கிக்கலாம். என்ன பிராண்டு வேணாலும் எடுத்துக்கலாம். அது இல்லாமல் சக்தி மட்டன் மசாலா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி ஆச்சி மட்டன் மசாலா தான் நான் சேர்த்துருக்கேன். அதுக்கு முன்னாடியே குக்கரில் வந்து கறியை நல்லா 2-3 வாட்டி கழுவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் வந்துட்டு இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வேக வச்சுருக்கேன். ஒரு 3-4 விசில் விட்டால் போதும், ரொம்ப விசில் விட்டுறாதீங்க. 4 விசில் விட்டது பேலன்ஸ் வந்துட்டு கறி இதிலே வெந்துடும்.
இதோட ஸ்டாப் பண்ணிக்கிட்டிங்கன்னா சுக்கா மாதிரி இருக்கும். அப்படி நமக்கு குழம்பா வேணும்னா கொஞ்சம் நல்லா அதோடய மசாலாலாம் அதில் சேர்ந்ததுக்கப்புறமா ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டதுக்கப்புறமா சூப் வேக வச்ச தண்ணி அதோடு சேர்த்துக்கோங்க. மட்டன் வேக வச்ச தண்ணி அதோடு சேர்த்துட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை அதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஆறி இருக்கும். அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். நல்லா அரைச்சி அதை மையாக அரைச்சி அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிடுங்க. மல்லித்தழை சேர்த்துக்கோங்க கொஞ்சோண்டு. அவ்வளோதான். நேற்று வச்ச பொங்கச்சோறு, இன்றைக்கி வச்ச மட்டன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.